ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம் இன்னைக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வளைந்து கொடுப்பதில் மிகப்பெரிய புத்திசாலிகள், சாமர்த்தியசாலிகள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் தான். இவங்க தாங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளுங்க. எங்கேயுமே ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க, யாரோடையும் ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ரொம்ப நல்லவங்க, ரொம்ப அழகானவங்க, அறிவானவங்க. புதன் இங்கே தானே உச்சமாகிறாரு, அதனால ரொம்ப அறிவு ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அந்த அறிவை எங்கே யூஸ் பண்ணணுமோ அங்கே யூஸ் பண்ண மாட்டாங்க. அது ஒன்று தான் இந்த கன்னிராசிக்கான ஒரு செட்பேக் அப்படின்னு நம்ம சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நாம் வந்து இப்படி இருக்கணும், நாம் வந்து அப்படி வளரணும், இவங்கள மாதிரி இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து ரொம்ப அதிகம் யாருக்கு அப்படின்னா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு தான். இதில் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த இந்த ஜென்ம கேதுவனுடைய தொல்லையெல்லாம் போய் இப்போ அப்படியே ரிலாக்ஸ்டாக ஐ ஆம் ஃப்ரீ அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரப்போறீங்க. அதே மாதிரி சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய இடத்துல வந்து உட்கார்றாரு. என்ன ஒன்று சாப்பிட்டீங்கன்னா அஜீரணம் ஆகும், கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் இருக்கும், வாயு தொல்லை இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்துக்கணும் நம்ம. ஒரு ஃபுட் பாய்சன் ஏற்படக்கூடிய நிலைகள் உருவாகும். இதை தவிர மீதி எல்லாமே நல்லா தான் இருக்கும் சனீஸ்வரனால. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குருவும் சில மாற்றங்களை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வராரு. இத்தனை காலமும் இந்த ஒரு வருஷமா உங்களுக்கு வந்து அவர் என்ன பண்ணாருன்னா நல்ல காசு கொடுத்துட்டு வந்தாரு. இப்போ கொஞ்சம் காசு இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் காசு கம்மியா வரும், அவ்வளவுதான். மற்றபடி காசு வரும், அதுல வந்து டவுட்டே வேண்டாம். இந்த நிலைப்பாட்டுக்கு தான் குருவும் வரப்போறாரு. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வருஷத்தோட தான் வரப்போகுது. ஒன்னே ஒன்று தான், உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா நல்லது. அதை விட முக்கியம் உங்க பார்ட்னருடைய ஆரோக்கியத்துல நீங்க இன்னும் கவனமா இருக்கணும். பொதுவாகவே இந்த உபயராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை அப்படின்றது கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன இருந்தா கூட மற்ற மூணு பேரோட இந்த கன்னிராசிக்காரர்கள் அதை வந்து ஒரு ஃப்ளெக்சிபிளா எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அவங்களோட பார்ட்னருக்கு ரொம்ப ஃப்ளெக்சிபிளா போயிடுவாங்க. அதுதான் வந்து இந்த இடத்துல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் இருந்த இந்த பார்ட்னர்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கி ஒரு நல்ல சுமூகமான நிலைப்பாடு ஏற்பட போகுது. பிரிந்தவர் ஒன்று சேருவர், பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். யாரெல்லாம் வந்து இத்தனை காலமும் அப்பா நான் வேற அவரோட சண்டை போட்டுட்டேன், நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்ல லேடிஸ் எல்லாருமே என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அப்படியே அப்படியே மாறிடுவீங்க. மாறி அவரை மாதிரி வருமா அப்படின்ற நிலைக்கு நீங்க அங்க போய் உட்காந்துருவீங்க. இதெல்லாம் வந்து இப்ப நடக்க போகுது. ஸோ இது எல்லாத்தையும் நீங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களை வந்து மாத்திக்கிட்டு போயிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுறவங்க நீங்க மட்டும்தான், வேற எந்த ராசியுமே அப்படி மாறாது, நீங்க மட்டும்தான் மாறுவீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் வரக்கூடிய எல்லா வருஷமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா போயிட்டே இருக்கும். உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்து தான் ஆகணும். அவங்களுக்கு ஏதாவது இதே மாதிரி அஜீரண கோளாறோ இல்லை தலைவலியோ இந்த மாதிரி எது வந்தாலுமே அதுக்கு உடனே வந்து ஒரு மெடிக்கேஷன் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல நிலைப்பாட்டை கொடுக்கும். இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் இழுத்து விட்டுரும். அதனால் அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்கள் தாயாருடைய உடல்நிலையிலையும் கவனமாக இருங்க. அதை விட முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல்நிலையில முக்கியமாக வயிறு சார்ந்த பிரச்சனைகள் எது ஏற்பட்டாலுமே அதுக்கு இமீடியட்டாக நீங்கள் டாக்டரை போய் பார்த்துருங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு வருது அப்படின்னா கொஞ்சம் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் தான் வரும். அதனால் அந்த மெடிக்கேஷன்ஸில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செல்ஃப் மெடிக்கேஷன்ஸ் எடுக்காதீங்க. ரெண்டாவது வீட்டை குரு பார்க்குறாருங்க, காசு வந்துருங்க, பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த காசை செலவு பண்ணுறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் விரயங்களை வந்து தவிர்த்துடுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க. எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஸையும் நம்பி அவங்களுக்காக நீங்கள் இஎம்ஐ கட்டுறதுக்கெல்லாம் எடுத்துக்காதீங்க. உங்களோட ப்ராடக்ட் எதையும் வச்சு அவங்களுக்காக நீங்கள் வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் பண்ணாதீங்க. இது எதையுமே செய்யாதீங்க. உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களில் ரொம்ப கவனமாக இருங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் பயணங்களில் அதீத கவனத்தோடு இருங்க. பன்னெண்டுல கேது பகவான் இருக்கிறாரு. அதனால் பயணங்கள்லையும் உங்களுடைய தூக்கத்துலேயும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். தூங்குறது அப்படின்றத வந்து கொஞ்சம் நேரம் ஒழுங்குபடுத்திக்கிட்டு தூங்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா அதன் மூலமாக உங்களுக்கு தேவையில்லாத தலைவலிகள் வந்து சேரும். அதனால் இதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுல ராகு வராருங்க, ரொம்ப பெஸ்ட்டு தெரியுங்களா? நல்ல பெஸ்ட் இது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். மிடில் ஈஸ்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதனால இதெல்லாம் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கணும். பண்ணிட்டு இது நீங்கள் இதை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிடணும். எப்படியும் வந்து பத்தில் வர குரு பகவான் என்ன பண்ணுவார், கொஞ்சம் பதவியிலேருந்து இறக்க தான் செய்வார். சரி பரவாயில்ல, ஒரு one or two percentage salary கம்மியானா என்ன பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இன்னொரு இடத்துல போய் உட்காருங்க, இல்லை வெளிநாட்டில் போய் உட்காருங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. சர்வீஸ் மைண்ட் அப்படியே இப்போ ரொம்ப பெருசாக இருக்கும். இவங்களுக்கு இதை செய்யணும், நான் போய் அந்த சமூக சேவை பண்ண போகிறேன், இந்த சமூக சேவை பண்ண போகிறேன் அப்படின்லாம் அப்படியே இப்போ வந்து இந்த கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப துடிப்பாக இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் செய்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் இது பண்ணிட்டு உங்களோட குடும்பத்துக்காகவும் நேரத்தை செலவிடுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்றதுக்கான வழிவகைகளை செய்யும். கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களோட கவனமாக இருங்க. மேஷ ராசிக்காரர்களோட கொஞ்சம் கவனமாக இருங்க. இவங்க கிட்டலாம் காசு வாங்காதீங்க. வாங்கினீங்கன்னா அது வேற ஏதாவது ஒரு செலவுக்கு தான் போகும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களோட காசு வாங்கினீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் வேற ஏதோ ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் அது செலவாகும். பட் பேங்க்ல கடன் வாங்குங்க, நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் லோனுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கும். நம்ம எப்பயும் சொல்கிறது தாங்க, பேங்க் லோன் கிடைச்சிது அப்படின்னா அது ஏதாவது ஒரு இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக அந்த முயற்சிக்காக மட்டும் நீங்கள் பாருங்கள். இல்லை அப்படின்னா நான் பர்சனல் லோன் போட்டேன், இதை வாங்கினேன் அதை வாங்கினேன்லாம் வேண்டாம்.
ஒரு ஹவுசிங் லோன் போடுறீங்களா, அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். வேற எதுவும் நீங்கள் வந்து கமிட்மெண்ட்ல போய் இறங்கிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அவங்க கிட்ட இப்போதைக்கு பணம் வரவு எதுவுமே வச்சிக்காதீங்க. வரவு செலவு கணக்கே வேணாங்க, கம்முன்னு இருந்துருங்க. உங்களுடைய வரவு செலவெல்லாம் பேங்க்கோட நிப்பாட்டிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக அமையும். இதை தாண்டி நீங்கள் வேற ஏதாவது ஒரு முயற்சிகளில் புதுசாக நான் அதை போய் பண்ணலாமான்னு இருக்கேன், புதுசாக ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன், அதுக்காக நான் பேங்க்ல போய் லோன் எடுக்க போகிறேன், இதெல்லாம் இந்த வருஷம் கம்முன்னு எடுத்து ஏற கட்டி வச்சுட்டு போயிட்டுருக்கிற வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலையும் நல்லபடியாக பண்ணுங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். மற்றபடிக்கு புது இன்வெஸ்ட்மெண்ட்டோ அகலக்கால் வைக்கிறதோ இல்லை வேற ஏதாவது ஒரு புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதோ இதெல்லாம் இப்போதைக்கு பண்ணாதீங்க. எப்பயுமே வந்து நீங்கள் கால்குலேட்டிவாக தான் ஒர்க் பண்ணுவீங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதல் கால்குலேஷன் போட்டீங்க அப்படின்னா எல்லா வருஷமும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஏற்றங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். என்னதான் வளைஞ்சு கொடுத்து போனாலும், என்னதான் நாங்கள் வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக இருந்தாலும் எங்களுக்குன்னு சில முன்னேற்றங்கள் எப்போதாங்க வரும் அப்படின்னாக்கா ஒரே விஷயந்தாங்க நீங்கள் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு அமர்ந்த கோல பெருமாள் இவரை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணுங்க, தாயார் வழிபாடு பண்ணுங்க, குபேர வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாலே எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றம் வரும். எப்பயுமே பெருமாளையும் தாயாரையும் கும்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துல பிரச்சனை என்பதே வராது. அதனால தான் பெருமாளையும் தாயாரையும் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்றோம். அதே போல செல்வ செழிப்புக்கு அப்படின்ற பொழுது நீங்க வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஏன்னா உங்களோட ரெண்டாம் வீட்டு அதிபதி உங்க வீட்டுல வந்து தானே நீச்சம் ஆகுறாரு. அதனால செல்வ செழிப்பு வரணும் அப்படின்னா குபேர வழிபாடு, லக்ஷ்மி குபேர வழிபாடு இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு செல்வத்தின் நிலையானது உயரும். அதனால இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே நிச்சயமாக எல்லா நாளும் உங்களுக்கு ஏற்றம் மிகுந்த நாளாகவே அமையும். முக்கியமாக புதன்கிழமையில போய் இந்த வழிபாடை பண்ணுங்க. மற்ற நாளை விட புதன்கிழமை போய் நீங்க வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிரதிபலன் அப்படின்றது மிகப்பெரிய பிரதிபலனாக அமையும். இது எல்லாமே பொது பலன் தான். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் வந்து மாறும். அதனால இந்த வருட பிறப்பு என்பது உங்களுக்கு பொது பலனாக தான் நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். உங்க ஜாதகத்துக்கு ஏற்ற பலன்களை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனைகளுக்கும் jothidam மற்றும் பிரசனம் பார்க்கவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.